அந்த ரோமருடைய ஆட்சி காலத்தில் இன்னொரு பயங்கரமான தண்டனை இருந்தது. இன்னொரு பயங்கரமான தண்டனை இருந்தது. எத்தனை பேர் அறிந்தீர்களோ எனக்கு தெரியாது. என்ன செய்வார்கள்? அரசாங்கத்துக்கு விரோதமாய் குற்றம் செய்த கிரிமினல்ஸை அவளை பிடித்து அரசாங்கம் அவளுக்கு தீர்ப்பு கூறிவிடும். என்ன தீர்ப்பு கூறுவார்கள்? அவன் மீது ஒரு மனிதனுடைய பிணத்தை கட்டி விடுவார்கள். ஒரு மரித்து போன பிணத்தை ஒரு மனிதன் மீது அவன் கொடுக்கப்படுகிற தண்டனை கட்டி விடுவார்கள். அந்த தண்டனையின் பிரகாரம் அந்த தண்டனை விதிக்கப்பட்ட மனிதன் மீது செத்து போன ஒரு சவத்தை கொண்டு வந்து, ஒரு பிணத்தை கொண்டு வந்து அவனுடைய முதுகிலே வைத்து அவனுடைய கைகளோடு அந்த பிணத்தின் கையை வைத்து கட்டி விடுவார்கள். அவனுடைய ரெண்டு கைகளோடும் அந்த பிணத்தினுடைய கரத்தை அவனுடைய கரத்தோடு வைத்து கட்டி விடுவார்கள். முதுகிலே அவனுடைய அந்த பிணம் தொங்கிக் கொண்டிருக்கும். அவனுடைய உடம்போடு கூட அந்த பிணத்தை கட்டி விடுவார்கள். அவனுடைய கால்களோடு அந்த கால்களை சேர்த்து கட்டி விடுவார்கள். அந்த பிணத்தை அவன் சுமக்க வேண்டும். ஒரு மரித்து போன சரீரத்தை இந்த குற்றவாளியினுடைய சரீரத்தோடு கட்டி விடுவார்கள். அதை ஒருவரும் கழட்டி விடுதலைக்க முடியாது. அதை கட்டி அவனை வெளியே அனுப்பி விடுவார்கள். சாகும் வரைக்கும் அந்த பிணத்தை சுமந்து கொண்டே அவன் சாக வேண்டும். கொஞ்சம் யோசித்து பாருங்க, அது எவ்வளவு பயங்கரமான ஒரு தண்டனை. ஒரு பிணம் தன்னுடைய முதுகில் அவன் சுமந்து கொண்டே தெரியணும். செத்து போன ஒரு சவத்தை சுமந்து கொண்டே தெரியணும். கொஞ்ச நாள் ஆனவுடனே அந்த சவ நாற்றம் எடுக்க ஆரம்பிக்கும். அந்த நாற்றம், அந்த பிணத்தினுடைய நாற்றம் எடுக்க ஆரம்பிக்கும். அந்த பிணத்தை இரவும் பகலும் சுமந்து கொண்டே போக வேண்டும். யாரும் அவனுக்கு உதவி செய்ய மாட்டார்கள். அவனுக்கு உதவி செய்தால் அது அரசாங்கத்துக்கு விரோதமான குற்றம். ஜனங்கள் அவனை கல்லடித்து அடித்து விரட்டி விடுவார்கள். அவன் ஜனங்களிடத்தில் உதவிக்கு போக முடியாது. அவன் மீது கட்டப்பட்டிருக்கிற பிணத்தை கழட்டி அவனால் எடுக்கவே முடியாது. அவனாக தப்பித்துக் கொள்ள வழியே கிடையாது. அந்த அளவிற்கு செய்து விடுவார்கள். எப்படி ஒரு மனிதனை சிலுவையில் அறைந்து கொல்லுகிறார்களோ அதே போல ஒரு பயங்கரமான தண்டனை, பிணத்தை அவனுடைய முதுகிலே கட்டிவிட்டு விடுவார்கள். அந்த பிணத்திலே காணப்படுகிற புழுக்கள் அந்த பிணத்தை அரித்து அரித்து உயிரோடு இருக்கிறவனுடைய சரீரத்திற்குள்ளே நுழைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் அவனுடைய சரீரத்தை சிதைத்து அவன் தன்னையே வெறுத்து மரணம் அடைவான். ஒரு பிணத்தை சுமந்து சுமந்து அந்த புழுக்களால் அரிக்கப்பட்டு மரணம் அடைவான். அது ஒரு பயங்கரமான ஒரு மரணம். இப்படிப்பட்ட ஒரு மரண தண்டனை ரோமருடைய ஆட்சி காலத்தில் இருந்தது. இதை ஒப்பிட்டு தான் பவுல் சொல்லுகிறார், இந்த மரண சரீரத்தை நின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? இந்த மரண சரீரத்தை நின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? ஒரு மனிதன் மரித்து போன இந்த சரீரத்தை சுமந்து கொண்டே திரியும் பொழுது, ஐயோ யார் எனக்கு உதவி செய்வார்கள்? யார் எனக்கு விடுதலை கொடுப்பார்கள்? மரித்து போன இந்த சரீரத்தில் இருந்து எனக்கு யார் விடுதலை தருவார்கள் என்று கதறுவான். ஒருவரும் உதவி செய்ய முடியாது. என்னால் அரசாங்கம் விதித்த தண்டனை. பவுல் அதே காரியத்தை ஆவிக்குரிய நிலைமைக்கு கொண்டு வருகிறார். நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆனாலும் பிழைத்திருக்கிறேன். என்னுடைய சரீரத்தை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்து விட்டேன். நான் மரித்து போனேன், நான் புது மனிதனாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, ஆனாலும் அந்த பழைய மாமிசம், அந்த பழைய பாவங்கள், பழைய பாவ சுபாவங்கள், அந்த முந்தின மனுஷன் எனக்குள்ளே பலன் செய்கிறான், அதை சுமந்து கொண்டே திரிகிறேன். அந்த பழைய பாவங்கள் தொடர்ந்து தொடர்ந்து எனக்குள்ளே கிரியை செய்கிறது. யார் எனக்கு விடுதலை கொடுப்பார்கள்?
யார் எனக்கு விடுதலை கொடுப்பார்கள்? நான் எந்த சரீரம் வேண்டாம் என்று சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தேனோ அந்த பாவங்கள், அந்த பாவ சுபாவங்கள் தொடர்ந்து என்னை பின்பற்றி வருகிறது. எனக்குள் அது பலன் செய்கிறது, என் சரீரத்தில் அது பலன் செய்கிறது. யார் என்னை விடுதலை செய்வார்கள் என்று அவன் கதறுகிறான். இன்றைக்கு அநேகருடைய உள்ளத்தின் கதறுதல் தான். ஆண்டவரே, பாவத்தை மன்னியும், கோபத்தை மன்னியும், எரிச்சலை மன்னியும் என்று அழுது ஒப்பு கொடுத்தேன். இன்னைக்கு அதே பாவம் திரும்ப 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 என்னை பலன் செய்கிறது, என்னை மேற்கொள்ளுகிறது. யார் எனக்கு விடுதலை தருவார்கள்? பவுல் அப்படி கதறிவிட்டு ஒரு அருமையான காரியத்தை சொல்லுகிறார். 8ஆம் அதிகாரத்தில் வரும்போது, ரோமர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வரும்போது சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யார் என்னை விடுதலையாக்குவார் என்று சொல்லி கதறின பவுல் சொல்லுகிறார், நான் விடுதலையாக்கப்பட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நான் விடுதலையாக்கப்பட்டேன். 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நான் விடுதலையாக்கப்பட்டேன். எப்படி அந்த விடுதலை கிடைத்தது? ஆவியின் பிரமாணம், பரிசுத்த ஆவியானவர், அந்த வல்லமையின் ஆவியானவர் என்னை விடுதலையாக்கினார் என்று மகிழ்ச்சியோடு கூட சொல்லுகிறார். நீ வீட்டிலே அந்த அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ஆவியானவரை குறித்து அழகாக அந்த 8ஆம் அதிகாரத்தில் சொல்லிக் கொண்டு வருகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். அந்த பாவ சுபாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார். பாவ எண்ணத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார். அந்த நம்முடைய அவயவங்களிலே கிரியை செய்கிற பாவத்தினுடைய வல்லமைகளை அழித்து நமக்குள்ள ஒரு பரிசுத்தத்தை உண்டாக்குகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. இன்றைக்கு அந்த போராட்டத்தில் ஆவியானவர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்க போகிறார். ஆவியானவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். நீங்கள் அதை விசுவாசிக்கும் போது, நீங்கள் அந்த விடுதலையை விரும்பும் போது, ஆம், அந்த ஆவியானவர் என்னை விடுதலையாக்க வேண்டும், என் அவயவங்களிலே கிரியை செய்கிற பாவத்தின் வல்லமையிலிருந்து ஆவியானவர் என்னை விடுதலையாக்க வேண்டும். விசுவாசிங்க. பரிசுத்த வாழ்க்கையில நம்ம நடத்துகிற ஒரே ஒருவர் ஆவியானவர் தான். அவருடைய வல்லமை இல்லாமல் முடியாது.